Hello guys, welcome to my YouTube channel. Post office G D S ஜாபுக்கு முதல் மாதம் எவ்வளோ சம்பளம் தராங்க அப்படிங்கிறத பற்றின ஃபுல் வீடியோ தான் இது. ஸோ இதில் ஒரிஜினல் Pay Slip என்னமோ அதை காட்டி அதில் என்ன சம்பளம் எவ்வளோ டீட்டெயில்ஸ் அப்படிங்கிறத ஷேர் பண்ணுறேன். ஸோ இந்த ஒரு வீடியோவில் GDS Job-இல் வர மூணு டிஃப்ரெண்ட் ஆப்பர்ச்சுனிட்டி, அதாவது BPM, ABPM, Dak Sevak மூணு ஆப்பர்ச்சுனிட்டியோட பே ஸ்லிப்புமே நான் காட்டிடுறேன். ஸோ வாங்க வீடியோக்குள்ளே போயிடலாம். ஸோ மொதல் மாதம் Pay Slip அப்படின்னு பார்த்தீங்கன்னா நீங்கள் அஃபிஷியல் வெப்சைட்டில் போய் தான் டவுன்லோட் பண்ணுற மாதிரி இருக்கணும். நீங்கள் ஒன்ஸ் வேலைக்கு சேர்ந்தப்புறம். ஸோ அந்த Pay Slip வந்து இப்படி தான் இருக்கும். ஸோ இந்த கேண்டிடேட் வந்து எப்போ ஜாயின் பண்ணாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஏப்ரல், அதை வந்து மார்ச் மந்த் ஜாயின் பண்ணி அவங்களுக்கு அந்த ஏப்ரல் மந்தோட Pay Slip அவங்களுக்கு வந்துருந்துச்சு. ஸோ இந்த பே ஸ்லிப்பில் முக்கியமான விஷயம் என்ன இருக்குன்னு பார்த்தீங்கன்னா உங்களோட நேமு, எம்ப்ளாயி ஐடி, நீங்கள் என்ன டெஸ்டினேஷன், அதாவது BPM, ABPM, டேக்ஸவா அது இங்கே கொடுத்துருப்பாங்க. அது இல்லாமல் நீங்கள் எந்த Post Office இல் வேலை பார்க்குறீங்களோ அதோட டீட்டெயில்ஸ் இங்கே. ஸோ உங்களோட பே ஸ்கேல் என்னவோ அதோட டீட்டெயில்ஸ் இங்கே கொடுத்துருப்பாங்க. ஸோ இது வந்து ஜென்ரலாக உங்களோட டீட்டெயில்ஸ் இருக்கிறது. Salary அப்படின்னு பார்த்தீங்கன்னா இந்த இடத்துல தான் மெயினாக இருக்கும். ஸோ இந்த கேண்டிடேட்டுக்கு ஆக்சுவலி Salary எவ்வளோ அப்படின்னு பார்த்தீங்கன்னா டேக் ஹோம் கையில் எவ்வளோ வரும்னு பார்த்தீங்கன்னா பதினெட்டாயிரத்தி எழுநூற்றி முப்பத்தெட்டு ரூபா. ஸோ எல்லா பிபிஎம்க்குமே நீங்கள் சேர்ந்த உடனே நீங்கள் வந்து பிரான்ச் போஸ்ட் மாஸ்டராக ஜாயின் பண்ணுறீங்க அந்த GDS Job அப்படின்னா உங்கள் கையில் பதினெட்டாயிரத்தி எழுநூற்றி முப்பத்தெட்டு ரூபா சம்பளம் தான் ஃபஸ்ட்டு வந்து நிற்கும். ஸோ இந்த சம்பளத்துக்கு அப்புறம் உங்களுக்கு இன்க்ரிமெண்ட் பார்த்தீங்கன்னா வருஷத்துக்கு மூணு பர்சன்டேஜ் இன்க்ரிமெண்ட் போடுவாங்க. ஸோ இன்க்ரிமெண்ட் இருக்க இருக்க ஏறும். இது இல்லாமல் நீங்கள் வேறு ஏதாச்சும் உங்களுக்கு வந்து புதுசாக ஒரு நோட் பண்ணுறீங்க, அதாவது அந்த நிறையா பென்ஷன் ஸ்கீம் அப்படிலாம் இருக்கும் பார்த்தீங்களா, அதுலலாம் நிறைய யாராச்சும் போஸ்ட்டாக அவங்க Post Office இல் வந்து போடுறாங்க, ஒரு நோட் ஆள் சேர்க்குறீங்க அப்படின்னா அதில் கமிஷன் கிடைக்கிறதுக்கும் சான்சஸ் இருக்குது. ஸோ இது ஜென்ரலாக பார்த்தீங்க அப்படின்னா ஸோ இதில் என்னென்னலாம் முக்கியமாக கொடுத்துருக்காங்கன்னா ஸோ உங்களோட அந்த அலோவன்ஸ் பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட்டு பதிமூணாயிரத்தி நூற்றி முப்பது ரூபா கொடுத்துருக்காங்க. ஸோ டிஏ வந்து ஏழாயிரத்தி இரநூத்தி இருபத்தி ரெண்டு. ஸோ ஆஃபீஸ் மெயின்டெனன்ஸ் அப்படின்னு போட்டுட்டு ஸோ டிஏ அரியர் அதெல்லாம் போட்டு மொத்தமாக பார்த்தீங்கன்னா இருபதாயிரம் ரூபாய் வரும். அதில் அந்த புடிப்பெல்லாம் போக இந்த புடிப்பு வந்து உங்கள் ஒவ்வொருத்தருக்கும் மாறும். ஏன்னா நீங்கள் வந்து என்ன மாதிரி ப்ரீமியம், அதாவது ஹெல்த் இன்சூரன்ஸ் எடுக்கிறீங்கன்னா அதுக்கு எவ்வளோ ப்ரீமியம் அமௌண்ட் கட்டுறீங்களோ ஸோ அந்த மாதிரி அது எல்லாமே சேஞ்சஸ். அந்த புடிப்பெல்லாம் போக கையில் பதினெட்டாயிரம் ரூபாய் ஜென்ரலாக உங்களோட சம்பளம் பதினெட்டாயிரம் ரூபாய் வந்து பிபிஎம்க்கு கிடச்சிரும். ஸோ அடுத்தது என்ன ஜாப் அப்படின்னு பார்த்தீங்கன்னா அசிஸ்டன்ட் பிரான்ச் போஸ்ட் மாஸ்டர், அதாவது ஏபிஎம் ABPM. இது வந்து எப்படின்னா பிபிஎம்மோட கொஞ்சம் கீழே தான் வருவீங்க. உங்களோட வேலை எப்படின்னா நீங்கள் வந்து டோர் டெலிவரி பண்ணுறது தான் உங்களோட வேலை. ஸோ டோர் டெலிவரி பண்ணுற வேலைக்கு எவ்வளோ சம்பளம் கொடுக்குறாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா பதினஞ்சாயிரத்தி நானூற்றி எழுபத்தஞ்சு ரூபா இந்த இடத்துல கீழே கொடுத்துருக்காங்க பார்த்தீங்களா. ஸோ இது எல்லாமே பார்த்தீங்கன்னா அஃபிஷியல் வெப்சைட்லேருந்து எடுத்தது. ஸோ அஃபிஷியல் வெப்சைட் தான் நீங்கள் மேலே பார்த்தீங்கன்னா இந்தியன் போஸ்ட் அப்படின்னு போட்டே இருக்கும். உங்களோட ஏபிபிஎம்மாக நீங்கள் ஜாயின் பண்ணுறீங்க அப்படின்னா உங்களுக்கு பதினஞ்சாயிரத்தி நானூற்றி எழுபத்தஞ்சு ரூபா சம்பளம் கிடைக்கும். மூணாவது வேலை என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா Dak Sevak. டேக் செவ்னா வந்து பார்த்தீங்கன்னா பேக்கர்னு கூட சொல்லுவாங்க. உங்களுக்கு சேம் தான். இந்த இடத்துல நேம், எம்ப்ளாயி ஐடி இது எல்லாமே வந்து ஜென்ரலாக கேண்டிடேட்டோட யாரோட பே ஸ்லிப்போ அவங்களோட டீட்டெயில்ஸ் இந்த இடத்துல வந்துடும். அவங்களுக்கு எவ்வளோ சம்பளம் கொடுத்துருக்காங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா பதினஞ்சாயிரத்தி நானூற்றி எழுபத்தஞ்சு ரூபா வரும். ஸோ இதில் நீங்கள் முக்கியமாக பார்க்க வேண்டியது என்ன அப்படின்னா ABPM, Dak Sevak இது ரெண்டுக்குமே பார்த்தீங்கன்னா பதினஞ்சாயிரம் தான் சம்பளம் வரும். ஸோ பிபிஎம்க்கு மட்டும் தான் Salary அதிகம், பதினெட்டாயிரம் ரூபாய். ஸோ நீங்கள் இப்போ தான் GDS Job-க்கு அப்ளை பண்ண போறீங்க அப்படின்னா BPM வந்து ஹை ப்ரிஃபரன்ஸ் கொடுங்க. BPM கிடைச்சிச்சுன்னா உங்களுக்கு ஈஸியாக பதினெட்டாயிரம் ரூபாய் சம்பளம் கிடைக்கும். மீதி ரெண்டு ஜாப்க்குமே பார்த்தீங்கன்னா பதினஞ்சாயிரம் ரூபாய் தான். வருஷத்துக்கு மூணு பர்சன்டேஜ் தான் இன்க்ரிமெண்ட் அப்படிங்கிறப்போ உங்களுக்கு சம்பளம் கொஞ்சம் கொஞ்சமாக தான் இன்க்ரீஸ் ஆகும். ஸோ எடுத்தோடனே ஏபிபி BPM கிடைச்சிச்சு அப்படின்னா நீங்கள் ரொம்ப லக்கு. ஸோ கண்டிப்பாக பிபிஎம்கே ட்ரை பண்ணுங்க. இந்த மாதிரி Post Office ரிலேட்டடாக வேறு ஏதாச்சும் டவுட்ஸ் இருந்தால் கண்டிப்பாக கமெண்ட் பண்ணுங்க. நான் நெக்ஸ்ட் நெக்ஸ்ட் வீடியோவில் போடல. நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம். Bye bye.